உங்களுக்கு ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு இல்ல அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகிவிட்டதா அப்படின்னா உடனே உங்க பேரை வாக்காளர் பட்டியல்ல சேர்த்து உங்க வாக்காளர் அடையாள அட்டைய வாங்குங்க. உங்கள் வாக்காளர் பெயர் சேர்ப்பு மற்றும் திருத்தம் பற்றிய விண்ணப்பங்களை நவம்பர் ஒன்றிலிருந்து நவம்பர் முப்பது வரை அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகங்கள், வாக்குச்சாவடி அமைவிடங்கள் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட அமைவிடங்களில் சமர்ப்பிக்கலாம். மேலும் நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் நவம்பர் பதிமூணு, பதினாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய நான்கு நாட்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்கமுறை திருத்த முகாம்களை நடத்துறாங்க. இந்த சிறப்பு முகாம்ல முகவரி மாற்றம், பதிவுகளில் திருத்தம், பெயர் நீக்கம்னு நீங்க அனைத்தையும் செஞ்சுக்கலாம்.
அதோடு W W W dot N V S P dot in என்ற இணையதளம் மூலமாகவோ ஓட்டர்ஸ் ஹெல்ப்லைன் மொபைல் ஆப் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். உங்கள் விண்ணப்பங்கள் சரியாக இருந்தால் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை உங்கள் வீட்டுக்கே விரைவு தபாலில் வந்து சேரும்.
மறக்காதீங்க, நவம்பர் பதிமூணு, பதினாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நம் வாக்கு நம் உரிமை. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது நம் கடமை.
மேலும் விவரங்களுக்கு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்கிற எண்ணுக்கு தொடர்பு.